ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இப்போ நான் பார்த்துருக்குறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரத்துக்கு நியர்பாயில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது டூ பிஹெச்கே ஓல்டு ஹவுஸ் இது நார்த் அண்ட் ஈஸ்ட் ஃபேஸிங் கார்னரில் லொக்கேட் ஆயிருக்கு மூணு சென்ட்டு இடம் இது இதில் ரெண்டு பெட்ரூம் வீடு எடுத்திருக்காங்க இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினேழு லட்சம் சொல்கிறாங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டெஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு எதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்